நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ரமேஷ். நிலக்கோட்டை சித்தர்கள் நத்தம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா சித்தர்கள் நத்தம் ஊராட்சியில் உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற செயலாளர் விஜயகாரண பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் பற்றாளர் பிரபுதாஸ், கிராம நிர்வாக அதிகாரி சுமதி, சித்தர்கள் நத்தம் பள்ளி தலைமையாசிரியர் லாரன்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் தெருக்களில் புதிதாக சிமெண்ட் சாலை அமைத்தல், புதிய தெரு விளக்குகள் பொருத்துதல், நூறு நாள் பணித்திட்டம் உள்ளிட்டவைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றினர். இதில் ஊராட்சியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.